வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், சுத்தமான செம்மண்ணுங்க. மெயின் மண்ணை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சக்கச்சவையன்னு இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசு இருக்குங்க தென்னை மரத்துக்கு. அருமையான பிட்டுங்க. ரோடு ஃபேஸில் இருக்குது மெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. பாருங்கள், இது ஒரு குடோனு, ஒரு ஆர்சி வீட்டோடு இருக்குதுங்க. அளவான வீடு. பாருங்க, தான் உங்களுக்கு அந்த வீடு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதான் வீடு. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்செரிமலை to உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்று டு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். நல்லா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து அப்படியே இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு. பாருங்கள், உங்களுக்கு செம்மண்ணுங்க, சுத்தமான செம்மண்ணுங்க. பக்கத்தில் மலம்பில் போட்டிருக்காங்க, மக்காணி போட்டிருக்காங்க. மண் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கரா வருது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரா சேர்ந்து ரெண்டு கோடி சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. டேரெக்டாக எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. ரோடு ஃபேஸில் ரெண்டரை ஏக்கர் அளவான பிட்டு ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது செம்மண்ணுங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பக்கத்தாலே மக்காணி போட்டிருக்காங்க. நல்லா ஈல்டு கொடுக்குங்க. நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதும். வேறு ஏதாவது டவுட்னு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கிணத்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, வாய்க்கா தண்ணி இருக்குது. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான் உங்களுக்கு. வாஸ்துக்கு அருமையாக செட்டாங்க பூமி. பாருங்கள், நான் சொன்னது ரெண்டு ஏக்கருக்கு இது கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்கள், தண்ணி பார்த்தீங்கன்னா மேலால் இருக்குது உங்களுக்கு. நீட்டாக பாம்பேரியில் எடுத்து கட்டி சூப்பராக இருக்குதுங்க. லேண்டை வந்து லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கரா அருமையான தோப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.